திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு கோடி அர்ச்சனை பெருவிழாவோடு இன்று நடைபெறுகின்ற இந்த விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய அன்புக்குரிய செஞ்சேரிமலை ஆதீனம் அடிகள் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, கூடியிருக்கின்ற அவையிலே கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, துறவியர்களே, ஓதுவாமூர்த்திகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்று இங்கே எல்லா நிகழ்வையும் பற்றி ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதனால் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்முடைய ஐக்கிய ஐயா அவர்கள், நம்முடைய முத்துப்பழனியப்பன் ஐயா அவர்கள், நம்முடைய அக்கா அவர்கள் பலரும் இந்த 30-31 ஆண்டுகள் நடைபெற்ற பணிகளையும் இந்த 100 ஆண்டுகள் இந்த திருமணத்தினுடைய அருட்பணிகளை எல்லாம் முழுமையாக சொல்லியதற்கு பின்பு வேறு சொல்வதற்கு ஒன்று இல்லை. இருந்தாலும் கூட இன்றைய நாளிலே இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய காலத்திலே நடைபெற்ற திருப்பணிகளை எல்லாம் பற்றி நம்முடைய செஞ்சேரிமலை அடிகள் அவர்கள் தெரிவித்தார்கள். அவர்களும் நாமும் ஒரு 40 ஆண்டுகளாக ஒன்றாக பயணம் செய்தோம். அந்த பணிகளை எல்லாம் மறந்துட்டாங்க.
ஆகவே அது மட்டுமல்ல, நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய காலத்திலே அவர்கள் ஆதி குருமுதல்வர் இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய அருட்கண் பார்வைக்கு உட்பட்டவர்கள். நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் ஆதி குருமனுடைய நூற்றாண்டு விழாவையொட்டி அவர்கள் தொடங்கியதுதான் இந்த கல்வி பணியானது. இங்கே நம்முடைய இன்று போட்டித் தேர்வுக்கான நூலை வெளியிட்டிருக்கின்ற குமாரசாமி அண்ணா அவர்களெல்லாம் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய மாணாக்கர். 1960ஆம் ஆண்டு மரகத மக்கா போன்றவர்களெல்லாம் அவங்களுடைய மாணாக்கர்கள். அதையெல்லாம் அவர்கள் நினைவூட்டுவார்கள். அவர்கள் அங்கே வகுப்பிலே வந்து பாடம் நடத்திய செய்திகளெல்லாம் இன்றும் எங்களுக்கு 60 ஆண்டுகளுக்கு பின்பும் எங்களுடைய செவிகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் காட்டிய இந்த நல்ல வழிகாட்டுதல், ஆன்மீக நெறி இன்று எங்களை எல்லாம் உயர்த்தி இருக்கின்றது என்று நம்முடைய அக்கா போன்றவர்களும் அண்ணா போன்றவர்களெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வகையிலே இன்று நம்முடைய நிறுவனமானது பல்வேறு கல்வி நிறுவனங்களை எல்லாம் தோற்றி வைத்திருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணம் அவர்களெல்லாம் காட்டிய அறவழி. தஞ்சை பல்கலைக்கழகத்தோடு இணைந்து பல சுவடைத்துறைகளோடு இணைந்து 5 கருத்தரங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய திருமடத்திற்கு உரிய இலக்கியங்கள் 60-70,000 பாடல்கள் நம்முடைய திருமடத்துக்கு உரியது. தாத்தாசாமியினுடைய பாடல்கள் 47,000, இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய பாடல்கள் 15,000, முதல் சன்னிதானங்கள் மூன்றாம் சன்னிதானங்களுடைய பாடல்கள் 1000 1000 பாடலாக 65,000 பாடல்களுக்கு நமக்கு சொந்தம் உரியது. இந்த 30 ஆண்டுகளிலே 300க்கு மேற்பட்ட நூல்கள், இன்று 5 நூல்கள் வெளிவந்திருக்கின்றது. அதிலே 300 நூல்களுக்கு மேற்பட்ட நூல்கள் நம்முடைய 30 ஆண்டுகளிலே வந்திருக்கின்றது. நம்முடைய SR Subramaniam ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். சென்ற வாரத்திலே ஈரோட்டிலே ஒரு 6 நூல்கள் வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சென்றிருந்த கிருத்திகை என்று நல்ல பல்வேறு துறையிலே எழுதியிருக்கின்றார்கள். அரசியல், சமுதாயம், சமயம், பொதுத்துறை என்ற வகையிலே அவருடைய நூல்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. அதுபோல நம்முடைய தாத்தா சாமியினுடைய நூல்களும் பக்தி இலக்கியம் மட்டுமல்ல, புலவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற புலவர் புராணம், ஆங்கிலேயரை எதிர்த்து எழுதியது ஆங்கிலேயர் அந்தாதி, இப்படி பல்வேறு பல்வேறு நோக்கத்திற்குரியதாகவே அவருடைய நூல்களெல்லாம் அமைந்திருக்கின்றது. இரண்டாம் குருமகா சன்னிதானுடைய நூல்கள் பக்தி இலக்கியங்கள் சார்ந்த நூல்களாக அமைந்திருக்கின்றது. மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய பணியானது ஆன்மீகம் சார்ந்ததாக அவர்கள் செய்த திருப்பணிகள் கொங்கு நாட்டினுடைய மேற்கு எல்லையிலே இருந்து கிழக்கு கடற்கரை வரை அவருடைய திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. மேற்கு எல்லையாக இருக்கின்ற வெள்ளிங்கிரியிலே தொடங்கி மருதமலையிலே தொடர்ந்து அடுத்ததாக அவனாசியிலே தொடங்கி திருச்செங்கோடு மலைப்பாதையிலே தொடர்ந்து வெஞ்சமாங்கூடல் திருப்பணியிலே அவர்கள் தொடர்ந்து அதன் பின்பு நிறைவாக திருப்பெருந்துறை என்று சொல்கின்ற கிழக்கு கடற்கரையிலே அவருடைய திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்றது. அவர்கள் செய்த அந்த அருட்பணிகளிலே நாம் அளவிட முடியாத சிறப்புடையதாக. இது மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கின்ற வர்ஜீனியா திருக்கோயிலுடைய ஒரு திருப்பணியானது நம்முடைய திருமடத்திலே இருந்து சென்றது என்பது பலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு புதிய செய்தியாக இருக்கலாம். ஆகவே அவர்கள் செய்த அருட்பணிகள், திருத்தேர் பணிகள் அளவிட முடியாத சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. ஆகவே அவருடைய நினைவாக ஒரு நூற்றாண்டு விழாவையொட்டி சிறப்பான ஒரு அருட்பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எழுந்தபோதுதான் எழுந்தது இந்த வேல்கோட்டமானது. வேல்கோட்டத்தினுடைய முதலிலே நாங்கள் அமைக்க இருந்தது ஒரு 27 அடியிலே வேல் வைக்கலாம் என்றுதான் சிந்தித்தோம். அடிப்பாகத்திலே இருந்து 36 அடி, 27 நட்சத்திரத்தைப் போல 26 அடியிலே வைக்கலாம் என்று, 27 அடியிலே வைக்கலாம் என்று தொடங்கப்பட்டது. அப்பொழுது பல அன்பர்களோடு, நம்முடைய திருமடத்து அன்பர்களோடு கலந்து பேசுகின்ற பொழுது அதற்கான மரங்களெல்லாம் பார்க்கலாம் என்று திருமடத்து அன்பர்கள் சொன்னார்கள். பேசி முடித்து ஒரே வாரத்திலே எங்களுக்கு அது கேரளாவிலே இருக்கின்ற மங்களம் அணைக்கட்டிலே இருப்பதாக நம்முடைய திருமடத்து அன்பர்கள் சொன்னார்கள். அங்கே சென்று பார்த்தோம். 63 வயதான மரம், தேக்கு மரம், 100 அடி உயரமுடைய மரம். 3 மாதத்திலே அனுமதி கிடைத்து விட்டது. வனத்துறையிலே அவ்வளவு விரைவாக கேரளாவிலே கிடைப்பது என்பது அரிது. அதுவும் உடனடியாக 3 மாதத்திலே கிடைத்தது. சென்ற வாரத்திலே ஒரு 10-20 நாட்களுக்கு முன்பு சென்ற அமாவாசையில், ஆணி அமாவாசை அன்று சென்று அதற்கு வழிபாடு செய்து, கடுமையான மழை, அந்த காற்றுக்குள்ளே செல்ல முடியாது, வனத்திற்குள்ளே செல்ல முடியாது, சென்று வழிபாடு செய்து அன்று ஒரே நாளில் அதை எடுத்து வந்து மறுநாள் இங்கே வந்து விட்டது. அவர்கள் 54 அடிக்கு மேலே கொண்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை எவ்வளவு அதிகமாக கொண்டு வர முடியுமோ என்று கேட்டது கொண்டதுக்கு இணங்கு 61 அடியிலே அவர்கள் அந்த மரத்தை எங்களுக்கு வெட்டி கொடுத்தார்கள். ஒரே நாளிலே 3 மணி நேரத்திலே அங்கே இருந்து 108 இந்த இடத்திலே இருந்து அந்த தொலைவு கரெக்டாக 108 கிலோமீட்டர். அந்த இடத்திலே இருந்து ஒரே நாளில் 3 மணி நேரத்திலே அந்த மரமானது இங்கே வந்து விட்டது. அப்பொழுது அது 61 அடியாக இருப்பதன் காரணமாக 60 அடி 66 அடி உயரத்தில் அந்த வேல்கோட்டத்தை அமைக்கலாம் என்கின்ற திட்டம் எண்ணப்பட்டது.
அந்த வேல் கோட்டம் என்பது வெறும் வேல் மட்டுமல்ல, அதை சுற்றி ஒரு மண்டபம் அமைத்து அதிலே நம்முடைய சன்னிதான மூன்றாம் சாமியினுடைய அருட்புகைப்படங்கள் வரலாறுகள் சாங்கியதாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் அங்கு வழிபாடு நடைபெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அது அமைக்க வேண்டும் என்ற திட்டம் அமைக்கப்பட்டது. அந்த வேலிற்கு கீழே 1 கோடி நாம ஜபம் என்று சொல்லுகின்ற செப்பு தகட்டினாலே ஓம் சரவணபவாய் என்று சொல்லுகின்ற மந்திரத்தை அவரவர்கள் எழுதி கொடுக்க அவரவர்களே வந்து அந்த வேலிற்கு அடியில வைக்க வேண்டும் என்கின்ற திட்டமும் இருக்கின்றது. அதை பற்றி பல நம்முடைய பொறியாளர்களிடம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அதற்கான ஒவ்வொருவரும் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய பொறியாளர் பொன்னுசாமி அண்ணா அவர்கள் அதற்கான திட்டத்தை கொடுத்தார்கள். குமரகுரு பொறியியல் கல்லூரியில் அதற்கான விரிவான ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். வெறும் வேல் மட்டும் இருக்கக்கூடாது, ஒரு அருங்காட்சியகமாக எல்லாரும் தினம்தோறும் வந்து வணங்குவதற்குரியதாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கலை பண்பாட்டு வேல்கோட்டமாக அது அமைய வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு அதற்கான வரைவுகள் அமைக்கப்பட்டு 1 கோடி மந்திரம், அது ஒரு எந்திரத்திலே 48 மந்திரம், அப்ப 2 லட்சம் எந்திரத்துக்கு மேல் எழுத வேண்டும். ஒவ்வொருவரும் இன்று அது வெளியிடுவதாக இருந்தது. ஆனால் இன்று இன்னும் அதற்கான பணிகள் நிறைவடையவில்லை. அந்த ஒரு வேல், ஒரு எந்திரம், அதில் எழுதுவதற்கு ஒரு வேல், அதோடு நம்முடைய வேல் கோட்டத்தை பற்றிய அறிமுகம், நம்முடைய சன்னிதானம் மூன்றாம் சன்னிதானங்களுடைய ஒரு அறிமுகம் என்கின்ற வகையிலே அதை கொடுக்கலாம் என்றிருந்தோம். ஆனால் அது இன்று நிறைவடையவில்லை. அதற்கான அறிவிப்பு நம்முடைய மூன்றாம் சாமிகளுடைய சன்னிதானங்களுடைய கார்த்திகை விசாகத்தன்று அதை வெளியிடலாம் என்று திட்டமிட்டு இருக்கின்றோம். இதற்கான தொடக்க பணியானது 2026ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 2028ஆம் ஆண்டு அது நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு அதற்கான பணிகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கின்றோம். நேற்றே நம்முடைய கள்ளக்குறிச்சி அன்பர்கள் அதற்கான ஒரு முன்தொகையாக 1 லட்சம் ரூபாய் கொடுத்து தாங்கள் அதை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நம்முடைய திருப்பணி சக்கரவர்த்தி அவர்கள் செய்த திருப்பணிகள் எதுவும் நிறைவாகவே நிறைவேற்றிருக்கின்றது. ஆகவே அந்த திருப்பணி நிறைவாக அமையும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவன் இந்த நேரத்திலே சிந்தித்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோடி அர்ச்சனை பெருவிழா இங்கு நடைபெறுவதற்கு நம்முடைய மஸ்கட்டை சார்ந்த பெரியசாமி ஐயா அவர்கள் அவருடைய குடும்பத்தார்கள் செய்து கொண்டிருக்கின்றார். எல்லாத்துக்கும் தெரியும், 150க்கும் மேற்பட்ட அடியார் பெருமக்கள் எல்லாம் இங்கே வந்து தங்கி இருந்து அதை செய்ய வேண்டும். அவர் எங்களுடைய பேரன் காலம் வரை அது தொடர்ந்து நடக்க வேண்டும், சாமியினுடைய இந்த விழாவோடு நடத்த வேண்டும் என்று அவர்கள் தெரியப்படுத்தி சென்றிருக்கின்றார்கள். அவர் சூழல் காரணமாக இன்று கலந்து கொள்ள முடியவில்லை. அதுபோல ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது இந்த நாளிலே அமைந்து திறப்பு விழா நடைபெறும். சென்ற ஆண்டு விளையாட்டு மைதானமாக நடந்தும் இந்த மண்டபம் அமைக்கப்பட்டது. இன்றாண்டு நுழைவாயிலே ஒரு கல்வெட்டும் அங்கு நுழைவாயிலை நம்முடைய சாமி அமைச்சு கொடுத்திருக்கிறார். அதற்கான பொருளாதாரத்தை சாமி ஏற்று கல் திருப்பணிகளாக நம்முடைய சாமிகள் செய்திருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நம்முடைய சாமிகளுக்கு நம்முடைய அவர் செய்ய வேண்டியது, குருநாதருக்கு செய்ய வேண்டியது இங்குதான் இருந்தவர். ஆகவே முதல்ல நாங்கள் கல் சைஸ் கல்லை கட்டலான்னு சொன்ன போது இல்லை இல்லை அது நல்ல கல்லிலேயே நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு, அதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டால் அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்ட்டாரு சாமி. ஆகவே இந்த நேரத்தில் நம்முடைய இந்த திருப்பணிகள்லாம் இங்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்ட அடியார் பெருமக்களுக்கும் இங்கு வந்து சிறப்பித்த ஆதீன பெருமக்களுக்கும் பல நூல்கள் இன்று நான்மங்கல விழாவுடைய மலரிலே நம்முடைய தாசா சாமியினுடைய 2 நூல்கள் சரஸ்வதி அந்தாதியும் பதிகமும், அதுபோல அவர் சத்துரு சம்ஹார பதிகம் என்று சொல்கின்ற வேல் பதிகமும், அதுபோல பக்தமானியத்தினுடைய இரண்டாவது பகுதியாக 25 அடியாருடைய வரலாறு நம்முடைய பாராட்டுக்குரிய சேகர் அவர்கள், அவரோடு சேர்ந்த பாலதண்டபாணி கீதா கோவிந்தராஜன் அவர்கள் எல்லாம் இன்று அதற்கான பொருளை ஏற்று வெளியிட்டிருக்கின்றார்கள். அதுபோல நம்முடைய சௌரியபாளையம் ஆறுமுகம் அவர்கள் முருகப்பெருமானுடைய அருள் தோத்திரங்களை எல்லாம் தொகுத்து அலைகடலாடும் அழகே அற்புதமே என்கின்ற நூலும், நம்முடைய அண்ணா அவர்களுடைய பிரதேச திட்டமிடல் புவியியல் நூலும் இன்று இங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதுபோல கௌமார அமுதமானது இந்த மாதத்திலே இருந்து ஒரு சிறப்பிதழாக புதிய மாற்றங்களை எல்லாம் தாங்கிய ஒரு இதழாக இன்று இந்த ஆண்டு புதிதாக இன்று வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விழாவானது இன்று சிறப்பாக நிறைவுற்றிருக்கின்றது. நிறைவாக முருகப்பெருமானுக்கு 3000 கிலோ மலர விழாகம் நடைபெற்றிருக்கின்றது. அதனுடைய நிறைவு வழிபாடு அங்கு பேரொளி வழிபாடு நடைபெற்று அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவரும் இந்த எல்லா விழாக்களிலேயும் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சிறப்பான ஒரு காணொளியாக நம்முடைய ஊடக பிரிவு சரவணன் அவர்களும் அவர்களோடு இணைந்து நம்முடைய இளைய தலைமுறையிலும் செய்திருக்கின்றார்கள். நம்முடைய திருமணத்தோடு தொடர்புடைய அவர்களெல்லாம் நம்முடைய ஒரு நூற்றாண்டு விழா உடைய அருட்பணிகளை எல்லாம் ஆதி குருமுதல்வரிலே இருந்து இன்று வரை நடைபெற்றிருக்கின்ற அற்புதமான அருட்பணிகளை எல்லாம் நம்முடைய ஒவ்வொருவரும் நினைவூட்டியிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு மலரும் நினைவாக அந்த காணொளி காட்சி அமைந்திருக்கின்றது. அதை செய்த அவர்களுக்கும் இதிலே வந்து பங்கு பெற்ற அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
ஏற்புரை வழங்கிய குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளுக்கு எங்களுடைய வணக்கங்களை காணிக்கையாக்கி நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கின்றோம். தொடர்ந்து துடியலூர் மணியன்குளம் காளியம்மாள் அறக்கட்டளையும் நமது கௌமார மடாலயம் இணைந்து 25 பேருக்கு மருத்துவ மற்றும் கல்வி உதவித்தொகை இப்பொழுது.